TNPSC வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு தமிழ் இலக்கணம். தமிழ் இலக்கணத்தில் நான்கு வகை சொற்களை பற்றி பார்க்கலாம். தமிழில் எழுத்துக்கள் தனித்து நின்றும் பொருள் தரும், பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தும் தொடர்ந்து பொருள் தரும். அவ்வாறாக பொருள் தரக்கூடியது சொல் எனப்படும். சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு ஈ, பூ, மை, கல், கடல் இவையெல்லாம் சொற்களுக்கு எடுத்துக்காட்டு. அதைத் தொடர்ந்து இலக்கண அடிப்படையில் சொற்களை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைகளாக பிரிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் மற்றும் உரிச்சொல் என நான்கு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. குறிப்பாக அவற்றில் நம்ம பார்க்க இருப்பது ஃபஸ்ட்டு பெயர்ச்சொல். ஒரு பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு பாரதி, பள்ளி, காலை இவையெல்லாம் பெயர்ச்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு. அதைத் தொடர்ந்து வினைச்சொல். வினை என்பதன் பொருள் செயலை குறிப்பதாகும். வினை என்பதன் பொருள் செயலை குறிப்பதாகும். அவ்வாறு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு வா போ விளையாடு. வா போ விளையாடு. அதைத் தொடர்ந்து இடைச்சொல். பெயர்ச்சொல்லிற்கும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் எனப்படும். பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் எனப்படும். இடைச்சொல் தனித்து வராது. இடைச்சொல் தனித்து வராது. எடுத்துக்காட்டு உம் தந்தையும் தாயும். எடுத்துக்காட்டு உம் தந்தையும் தாயும். மற்று மற்றொருவர். மற்று மற்றொருவர். ஐ திருக்குறளை. ஐ திருக்குறளை. அடுத்து நம்ம நான்காவதாக பார்க்கக்கூடிய சொல் உரிச்சொல். பெயர்ச்சொல்லையும் பெயர்ச்சொல்லும் வினைச்சொல்லையும் மிகைப்படுத்துவதற்காக பயன்படக்கூடிய சொல் உரிச்சொல் எனப்படும். பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் ஆகியவற்றை மிகைப்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய சொல் உரிச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு மா மாநகரம், சால சாலச் சிறந்தது. எடுத்துக்காட்டு மா மாநகரம், சால சாலச் சிறந்தது. இது போன்ற நான்கு வகையான சொற்களை பற்றி இதுவரை நம்ம பார்த்துருக்கோம். இது கண்டிப்பாக வினாவிடைகளாக நம்மளுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சிலையும் போட்டித் தேர்வுகள் வந்து கண்டிப்பாக தமிழ் சார்ந்த வினாவிடைகளை கேட்பாங்க. அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து அடுத்தடுத்த இலக்கணங்கள் சார்ந்த தகவல்கள் நம்ம போட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். அது மட்டும் அல்லாமல் வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு, பொருளியல் உள்ளிட்ட தகவல்களும் தொடர்ந்து நாங்கள் டிஎன்பிஎஸ்சி வினாவிடைகளாக போட்டுகிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் வகுப்பு சார்ந்த சமூக அறிவியல் பாடத்தை சார்ந்த வினாவிடைகளும் மேப் உள்ளிட்ட தகவல்களும் நான் வந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.